வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash Tamil-க்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் Yaaru Potta Kodu. இயக்குனர் லெனின் வடமலை இயக்கியுள்ள இந்த படத்துல ஹீரோவாக S. M. Prabhakaran, ஹீரோயினியாக மேகாலி மீனாட்சி, வில்லனாக இயக்குனர் லெனின் வடமலை, மற்றது துஹின் சே குவேரா வில்லனின் மகனாகவும் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, கதைப்படி நம்ம ஹீரோ Prabhakaran ஒரு அரசு பள்ளி ஆசிரியர். ஆனா இவர் பாடம் மட்டும் நடத்தாம மாணவர்களுக்கு சமூக பணி, அரசியல், அநீதியை தட்டி கேட்கிற தைரியம்னு எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கறாரு. இப்படி இவர் பண்ற அதிரடி நடவடிக்கைகளால அந்த ஊர்ல சட்டவிரோதமா தொழில் பண்ற லெனின் வடமலை பாதிக்கப்படுறாரு. இதனால ஹீரோ மேல செம்ம காண்டுல இருக்காரு வில்லன். இந்த நேரத்துல பள்ளிக்கு புதுசா வர்ற டீச்சர் மேகாலிக்கும் ஹீரோக்கும் காதல் வருது. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, ஹீரோயினுக்கு ஏற்கனவே கல்யாணமாகியிருக்கு. ஏற்கனவே கல்யாணமான ஹீரோயின் ஏன் ஹீரோவை லவ் பண்றாங்க? வில்லன் லெனின் வடமலை ஹீரோவை பழி வாங்கினாரா? இந்த சாதி மூடநம்பிக்கை போராட்டத்துல யாரு ஜெயிச்சா? இதுதான் Yaaru Potta Kodu படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, அறிவியல் இவ்வளவு வளர்ந்தாலும் இன்னும் நம்ம ஊர்ல சாதி பாகுபாடும் மூடநம்பிக்கையும் இருக்குங்கிறத ரொம்ப அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காங்க. அதுக்காக இயக்குனரை பாராட்டலாம். ரெண்டாவது, ஹீரோவா நடிச்சிருக்கிற Prabhakaran ஒரு வாதியாரா கச்சிதமா பொருந்தியிருக்கிறாரு. முக்கியமா சொல்ல வேண்டியது, வில்லனா நடிச்சிருக்கிற இயக்குனர் லெனின் வடமலை. அவரோட பாடி லாங்குவேஜ், லுக் எல்லாம் பார்க்க மறைந்த நடிகர் டேனியல் பாலாஜி மாதிரியே இருக்கு. மிரட்டலா பண்ணியிருக்காரு. மூன்றாவது, வில்லனோட மகனா நடிச்சிருக்கிற சிறுவன் துகின் சே குவேரா பேர் மாதிரியே நடிப்பும் புரட்சிகரமா இருக்கு. வசன உச்சரிப்பும் உடல் மொழியும் செம்ம. பிற்காலத்துல பெரிய ஆளா வருவான் இந்த பையன். நான்காவது, சௌந்தரியன் இசையில பாடல்கள் எல்லாமே கேட்கிற ரகம். படத்தோட கிராமத்து சூழலுக்கு நல்லா செட் ஆகியிருக்கு. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, படம் சொல்ல வந்த கருத்து நல்லா இருந்தாலும் அதை இன்னும் விறுவிறுப்பா சொல்லியிருக்கலாம். சில இடங்கள்ல டாக்குமெண்ட்ரி பார்க்குற ஃபீல் வருது. திரைக்கதையில வேகம் பத்தல. ரெண்டாவது, நல்ல வாதியார் அவரை எதிர்க்கிற கெட்ட வில்லன் ஊர் திருத்துறது. இதெல்லாம் நாம ஏற்கனவே பல படங்கள்ல பார்த்த விஷயங்கள் தான். புதுசா ட்விஸ்ட் பெருசா இல்ல. சோ மொத்தத்துல Yaaru Potta Kodu படம் எப்படி இருக்கு என்று பார்த்தா, இதுல குறைகள் இருக்கலாம். ஆனா இது பேசுற அரசியல் மற்றும் சமூக கருத்துக்களுக்காக கண்டிப்பா ஒரு முறை பார்க்கலாம். இது ஒரு நல்ல மெசேஜ் சொன்ன திருப்தி இயக்குனருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம விறுவிறுப்பு குறைவா இருக்கிறதால பொறுமையா படம் பார்க்கறவங்களுக்கு இந்த படம் செட் ஆகும். சரி, நம்ம Cine Flash Tamil channel rating 5 ஸ்டாருக்கு 2.5 ஸ்டார். சரி, நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.